Bismillah Arabic academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பிரம்மாண்ட ராமர் கோவில் திறந்து அதை வச்சு பல அரசியல் கணக்குகள் போடக்கூடிய பாஜக இன்னைக்கு அந்த திறப்பு விழாவுக்கு முழு தயாரிப்பா இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில இருந்து ரஜினிகாந்த் மாதிரி இப்படி இந்தியா முழுக்க பல பிரபலங்கள் அங்க இப்போ வந்து குமிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது சம்பந்தமான முழுமையான விவரங்கள் பார்க்கறதுக்கு, இது சம்பந்தமான பல அதிரடியான கருத்துக்கள் சொல்றதுக்கு இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட மாநில இளைஞரணி செயலாளர் அண்ணன் சங்கத்தமிழன் நம்மளோட இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
ஆஹ் நல்ல ஒரு மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறேன். அந்த மகிழ்ச்சியிலையும் கொஞ்சம் வருத்தமும் இருக்குது. நம்ம வந்து சும்மா போற போக்குல அடிக்க முடியாது. நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல முடியாது. அதாவது பெரிய வருத்தத்துல தான் இப்ப நான் உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். பெரிய வருத்தம், அதுல எந்த வேணாம் மாற்று கருத்தும் இல்லை.
இல்ல, பெரிய ஒரு ஏற்பாடு பண்ணி பல இடங்கள்ல அரசு விடுமுறை கொடுத்து பெரிய ஏற்பாடு பண்ணிருக்காங்களே.
உங்களுக்கு பழைய வரலாறு உங்களுக்கு நாங்க ஞாபகப்படுத்துறேன், ஏன் நான் வருத்தத்துல இருக்கேன்னு. உங்க விஷயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி, பாகிஸ்தான் என்ற ஒரு கண்ட்ரி உருவாவதற்கான அந்த காலகட்டத்துல வாய்ப்பே இல்லை. இது வரலாறு படிச்சவங்களுக்கு தெரியும். எல்லாருமே ஒற்றுமையாக தான் இருந்திருக்கிறாங்க அந்த காலகட்டத்தில். சவார்கர் வந்து ஒரு முறை ஒரு கருத்து சொல்றாரு, இந்தியாவில் இந்திய தேசியத்தை, அதாவது இந்து தேச தேசியத்தை நான் உருவாக்க போகிறேன்னு சொன்னவங்க அந்த தலைவர், மாபெரும் தலைவர் அவர் தெரிந்தார், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவர் பேர் நல்ல பேரு, ஆஹ் முகமது அலி ஜின்னா. அவரு அப்படி சொல்றாரு, அப்ப நீ இந்து ராஜ்யத்தை உருவாக்குறீங்க, இந்து தேசியத்தை உருவாக்குறீங்கன்னா நாங்க பிரிஞ்சு போறோம் அப்படின்னு. அப்ப நான் ஏன் இப்ப சொல்றேன்னா, எனக்கு அந்த பயம் இருக்கு நெறியாளர் அவர்களே. அப்போ ஒற்றுமையாக இருந்த பாரதத்தை, ஒற்றுமையாக இருந்த இந்தியாவை உடைத்தது இந்த ஆர் எஸ் எஸ் கும்பல். அந்த சவார்கருடைய அந்த வார்த்தை நான் சொல்றது போற போக்குல சொல்ல ரெக்கார்டு இருக்கேன்ட்ட, அந்த ரெக்கார்டு ஃபுல்லா நான் வச்சிருக்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கருடைய தொகுப்பு நம்பர் எட்டுல இதெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியா பாருங்க, இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஆரம்பிக்கிறேன்றாங்க, அதுன்றாங்க, இதுன்றாங்க. நல்லா கும்பிடுங்கப்பா, உங்களை யாரு வேணான்னு சொன்னா உங்க ராமரு நல்லா கும்பிடுங்க, கொள்ளுங்க, ரைட்டு. ஆனா ராமர் இங்கதான் இருந்தாரு, இங்கதான் பிறந்தாரு, என்ன அங்க ஹாஸ்பிட்டலா வச்சிருந்தாங்க, நான் தெரியாம தான் கேட்கிறேன், அந்த இடத்துலதான் பிறந்தாருன்னு சொல்லி அயோக்கியத்தனமா அங்க இருந்த ஒரு மாஸ்க இந்திய மக்களால், இந்துக்கு, அதாவது இந்தியாவில் இருக்கிற மக்கள், நீங்க முஸ்லீம் பிரிக்க கூடாது, அவன் கட்டப்பட்ட ஒரு வழிபாட்டு தலம், அதை நீ உடைச்சிருக்கிற, உடைச்சு விட்டு அதை போய் நீ கட்டுற, அதுக்கு நீதிமன்றத்தையும் வளைச்சிருக்கிற. இவ்வளவு நடந்த பிறகும் இந்தியாவில் வாழ்கின்ற இந்திய மக்களை நேசிக்கின்ற இந்துக்களுடைய கோட்பாடுகளை கூட ஏற்றுக்கொள்கின்ற கோட்பாடுனா என்ன, அன்புதான் எல்லாருக்கும். இப்படி இருக்கிற அந்த இஸ்லாமிய தோழர்கள் எவ்வளவு பெரிய வருத்தத்தில் இருப்பாங்க. மன வருத்தத்தில் இருந்தாலும் கூட ரைட்டு பரவாயில்ல, அவன் பைத்தியக்காரன் செய்யற, நம்ம என்ன செய்ய முடியும் ஆஹ் அப்படின்ற மாதிரி திருக்குறளை கூட சொல்லியிருக்கு. அவங்க மதம் அவங்களுக்கு, நம்ம மதம் நம்மளுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு அத்தியாயத்துல வரும். அது மாதிரி அமைதியை கடந்து போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்றது ரொம்ப நுட்பமானது, ஆஹ் அதுதான் நான் அவ்வளவு இதாக நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நீங்க தவறாக எண்ண வேண்டாம். அப்படி போனதை சரி, நான் அமைதியா போய் திறந்துட்டு போ, தப்பு பண்ணிட்டு நீதிமன்றத்தை வளைச்சு கிளைச்சு ஏதோ பண்ண அமைதியா போய் அவனை திறந்துட்டு போற விட்டுட்டு பதினோரு நாள் வந்து நான் வந்து இருப்பேன், விரதம் இருப்பேன், ஒவ்வொரு கோயிலா போவேன், அங்க போயிட்டு அங்க இருந்து அப்படியே நேரம் அங்க போய் நான் போய் திறந்து வைப்பேன் அப்படின்ற நீனு நீ இந்துதான், உன்னை யார் யாரை சொல்றீங்க தெரியும் நினைக்கிறேன். ஐம்பத்தி நாலு தாத்தாவத்தைன்னு சொல்றேன், பலிகாரம் ஆகிட்டாரு பாவம், என்ன பண்றது. ஆனா இப்ப அவங்க சொல்றாங்க, அவங்க சங்கராச்சாரியர் சொல்றாரு, நீ வந்து தொடப்படாதடா சாமிய. ஆறு சங்கராச்சாரியர்கள் இந்தியாவில் இருக்கிற முக்கியமானவர்கள் நாலு பேரு மறுக்கிறார்கள், எதிர்க்கிறார்கள். ஏய், நீ வரப்படாது, நீ துறக்கப்படாது, நாங்க நீதிமன்றத்துக்கு வரைக்கும் போவோம் அப்படின்ற மாதிரி கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, பேட்டி கொடுத்திருக்கிறாங்க, பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப கூட அங்க ஏதோ சிக்கல் உருவாகி இருக்கு என்று செய்தி கிடைத்துக் கொண்டிருக்கிறது. நீங்க அப்படியே செய்தியை பார்த்தீங்கன்னா, தொலைக்காட்சியை பா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அங்க திடீர்னு புகை வருதான், புகை வாட்டுக்கு வருதான், யாரு போகுன்னு தெரியல, மக்களுடைய வழி புகையா என்ன புகைன்னு தெரியல. ஏன்னா பாராளுமன்றத்துக்குள்ளேயே புகை விட்டாங்க, அது என்ன எதுன்னு யாரும் கண்டுபிடிக்க முடியல முடியல அவங்களே புகை விட்டாங்க அப்படின்ற செய்தி கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அதனாலதான் பா பாராளுமன்றத்தில் இருக்கிற எம்பிக்களை பூரா வெளியே விரட்டி விட்டாங்க. இருநூத்தி ஐம்பது எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணாங்க. அது வரலாறு. அது இப்ப அங்க இவங்களா புகையை போட்டுட்டாங்களா என்னன்னு தெரியல, புகை வந்துகிட்டு இருக்கீங்க புள்ள அந்த பக்கத்து. அப்ப நல்லா யோசித்து பாருங்க, இது எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனம். அதை வந்து என்னமோ, நீ வந்து யாரு, நீ இந்தியாவுடைய பிரதமர், உனக்கு ஓட்டு இஸ்லாமியர் கூட போட்டிருக்கலாம், கிறிஸ்துவன் கூட போட்டிருக்கலாம், ஜனநாயக சக்திகள் கூட போட்டிருக்கலாம். அப்படி இருக்கும்போது எல்லாத்திற்கும் பொதுவான ஒரு பிரதமர். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் இந்தியா மதசார்பற்ற நாடு. நீ அப்படி கொண்டாலும் அங்க போயிட்டு ஒரு அது வந்து ஒரு அறக்கட்டளை நடத்துகின்ற ஒரு நிகழ்வில் அது இந்தியாவில் இருக்கிற எல்லா பெரிய ஆளுகள் நீங்க சொன்ன மாதிரி இன்ட்ரோடக்ஷன் கொடுத்தீங்களே, எல்லாம் ரஜினிகாந்த் என்ன, அவன் என்ன, இவன் என்ன, எல்லாரையும் ஈட்டு இழுத்துக்கிட்டு போய் நீ பண்றேன்னா எனக்கு பதட்டமாக இருக்கிறது. நெறியாளர் அவர்களே, மிக வலியோடு பேசுகிறேன், மிக வலியோடு. இரவெல்லாம் நான் தூங்கல, என்னடா இது இப்படி போறாங்க. ஏன்னா அம்பேத்கர் வந்து இவங்களை பத்தி தெளிவா சொல்றாரு, இவங்க ஒரு திருட்டு பயல்கன்றாருங்க. நான் சும்மாலாம் சொல்லல, இன்னமும் சொல்றேன், நுட்பமாக சொல்றேன். என் மேல வழக்கு போட்டு நான் தான் பொறுப்பு, பேட்டை தொலைக்காட்சி பொறுப்பு அல்ல. என்ன சொல்றா தெரியுமா? ராமன் ஒரு அயோக்கியன்றாரு. என்னங்களா அப்படி சொல்லிவிட்டார், நான் பயந்து போனேன். இல்ல இல்ல அதெல்லாம் அப்படி சொல்லக்கூடாது ஒரு கடவுள் அப்படின்ற மாதிரி. நம்ம யதார்த்தவாதி தானே. உடனே உள்ள இருக்க எட்டாவது தொகுப்ப எனக்கு வந்து ஒரு ஆள் கொடுக்கிறாரு, படுறா அப்படின்னு. உள்ள படிச்சா அப்படியே இருக்குங்க. இந்த நான் காட்டுறேன் பாருங்க, தொகுப்பு நம்பர் எட்டு, வாய்ப்பு இருந்தா படிங்க. இதுல என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? ஏன்னா நீங்க துறக்கிறார்கள், ராமர் என்ற பெயரில் நாட்டை துண்டாடுவதற்காக திட்டமிடுகிறார்கள். அதில் சொல்றாருங்க புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றது முக்கியமானது, நெறியாளரே முக்கியமானது. நீ ராமருக்கு வந்து நீங்க பெரிய கடவுள்ன்றீங்க, அதுன்றீங்க, இதுன்றீங்க.
நான் வந்து நானா சொல்லல, அந்த புத்தகத்துல இருக்குது, வால்மீகி முனிவர் எழுதிய ராமாயணன்ற புத்தகத்துல இருக்குது. அதுல வந்து இது சொல்றாரு, எந்த பக்கம்னு சொல்றாரு, அதுதான் முக்கியம். என் மேல வழக்கு தொடுத்தல் சந்திக்கிறேன், ஏன் பல தைரியமா சொல்றேன். ராமர் ஒரு அயோக்கியன்னு சொல்றாரு, அதுக்கு வந்து பக்கத்தோட சொல்றாருங்க, எந்த பக்கத்துல எந்த பக்கத்துல அந்த வால்மீகி முனிவர் எழுதின இதுல இருக்கு அப்படின்றத நல்லா பாத்துங்க. உத்தராகாண்டம் சுருக்கம் நாற்பத்தி ரெண்டு ஸ்லோகம் எட்டுல என்னமா சொல்றாரு? ராமர் ஒரு அயோக்கியன், அளவுக்கு அதிகமாக குடிக்கும் பழக்கத்தை கொண்டிருந்தான். அப்படி குடித்து விட்டு அவன் அடு ஆடும் களியாட்டத்தில் சீதையும் கலந்து கொள்ளச் செய்வான் என்று வால்மீகி முனிவர் குறிப்பிடுகிறார். அந்தரங்க அந்த புறத்து பெண்களுடன் ராமன் வாழ்ந்து கழித்தான். வால்மீகி சொல்லும் விவரங்கள் அற்பமானவை அல்ல. அந்த புறத்தில் இயல், இசை, நாட்டியம் புகழ்பெற்ற பெண்களை வைத்து ஆட்டத்திலேயே கழித்தார். ஐயா சாமி, நான் சொல்லலப்பா, இந்த புத்தகத்தை எழுதியிருக்கு. அவருக்கு போய் நீங்க செலவு வச்சீங்கன்னா அமைதியா ஒரு அந்த புறத்துல போய் வைங்கிறா பைத்தியக்கார பயல்களா. நாட்டை வந்து என்னத்த பண்ணுங்க? நாடு எங்களுக்கு சொந்தம், எங்களுக்கு நேர்மையானவர்களுக்கு, உண்மையானவர்களுக்கு, இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக போராடியவர்களுக்கு, அவங்களுக்கு சொந்தம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? ராமர்ன்ற ஒரு அயோக்கிய பயலுக்கு இந்த புக்ல இருக்கு பிரதர், மீண்டும் சொல்கிறேன், நான் சொல்லல, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய புரட்சி அம்பேத்கர் சொல்றாரு. என்னடா அவர் சொல்லிவிட்டாருன்னா, மேற்கொண்டு அந்த புக்கத்தை நைட்டு பூரா படிச்சேன், நம்ப மாட்டேங்க, விடிய அஞ்சு மணி வரைக்கும் படிச்சேன். அதுல சொல்றாருங்க, பாயிண்டா சொல்றாருங்க, ராமர் எந்த காலத்திலயுமே மக்களை போய் சந்திச்சதே இல்லையா? என்னங்க இது, மோடி மாதிரியே இருக்கிறாருங்க, மக்களை சந்திச்சதே இல்லையா? எப்பயுமே அந்த புறத்துலதான் இருப்பாரா? ரெக்கார்டோட சொல்றாரு. நான் சும்மா நீ சொல்றது போது ஏன்னா புது தகவல், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, உங்க முகத்தை பார்க்கணும் தெரியுது, ஆச்சரியமா பாக்குறீங்க, புரியலாமா இருந்துச்சு அப்படின்னு பாக்குறீங்க. அப்படிப்பட்ட அந்த ராமர் ஒரே ஒரு முறை தான் மக்களை சந்திச்சிருக்கிறாராம். ஒரே ஒரு முறை. என்னடான்னா ஒரு பிராமண குழந்தை இறந்து போச்சான். இறக்கவே இப்ப முறையிட்டு இருக்கிறாங்க, ஐயா என் குழந்தை இறந்து போச்சு. ஏன்னா காரணம் ஒருத்தன் யாரு இந்த மோடி மாதிரி ஒரு ஆளு அந்த காலத்திலேயே யாரு ஒரு அவங்க மொழியில மொழியில சொல்றீங்க தப்பா இருக்கு, சூத்திரவா சூத்திரே சூத்திரை வந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அங்க வந்து உட்காந்துக்கிட்டு பயங்கர தவம் பண்றியா, அதனாலதான் பிரச்சனை. யாரு மோடி மாதிரி, மோடி தவம் பண்ணாருல அதே மாதிரி நேரா போனாரா, வாளை எடுத்தாரா, ஒரே வெட்டு தலைய. எந்த கேள்வியும் இல்லையா, எந்த கேள்வி அது பதிவு இருக்குங்க புக்குல. அப்ப எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்னு கேட்கிறாரு புரட்சியார் அம்பேத்கர். நம்பர் ஒன்னு. நம்பர் டூவை கேட்டீங்கன்னா நீங்க அதிர்ச்சி ஆயிருவீங்க. இப்ப ராமர்னாலே சீதா தானே, சீதா பாட்டி, சீதா அம்மா தானே, புருஷன் முண்டாட்டி தானே. அந்த அம்மாவும் அவன் ராவனை கடத்தி கொண்டு போயிட்டான். அந்த பக்கத்து கடத்தி கொண்டு போய் அங்க போய் சண்டை போட்டு நீ புடிச்சு கொண்டாந்து இருக்க, பரவாயில்ல, பாராட்டுங்க, அதுல ஒண்ணும் தப்பு இல்லை. கொண்டாந்த ஆளோட குடும்பம் நடத்தணும்ல, அதான ஒரு முறை, அதான ஒரு நாகரிகம், அதான ஒரு மாண்பு. அதை விட்டுவிட்டு உன் மேல எனக்கு டவுட்டா இருக்கு, நீ வந்து அங்க போய் இருந்த அப்படியே இருக்கிற படிச்சா நீ அரண்டு போறீங்க, நீ ரொம்ப அழகா இருக்கிற, உன்னை ராவனை விட்டுருப்பானா? ஐயோ எனக்கு நம்பிக்கையே இல்லை, எனக்கு உன் மேலையும் நம்பிக்கை இல்லை, அவன் மேலேயும் நம்பிக்கை இல்லை, அதனால நீ தீ குடிச்சிட்டு வா போ. அது அப்ப தீ குளிக்க போயிருக்கு. அதை நினைச்சு ஒண்ணுமே பைத்தியக்காரன் வாழ்றதோட தீ குளிச்சு சாரு நல்லதான்னு போயிருக்கு. ஆனா அந்த கதையில வந்து அவங்க திருப்பி வந்துடுறாங்க அப்படின்ற மாதிரி வர்றாங்க. அது மாதிரி ஒரு கதை. அப்ப கஷ்டம்னு மனைவியை நம்பல, நம்பலங்க. அதுல அம்பேத்கர் எழுதியிருக்கிறாருங்க. நான் சொல்ற போல ரெக்கார்டு, நான் எதையும் சந்திக்க தயாராக இருக்கிறேன். தைரியம் இருந்தால் அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, மோடியாக இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, என் மேல வழக்கு போடு. அது என்ன இன்னொரு கருத்து சொல்றாரு தெரியுமில்ல, அந்த அம்மாவை பார்த்து சொல்றாரு டைலாக். அப்படியே படிச்சு காட்டவா இல்ல அப்படியே கூட சொல்றேன், நமக்கு தெரியும், நைட்டு பூரா படிச்சிருக்கல. என்னம்மா சொல்றாரு? ஆஹ் சீதாவே, நீ வந்து என் மனைவி அப்படின்னு இருக்கா, நான் உன்னை வந்து காப்பாத்தல, நான் சத்திரிய தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக நான் பெரிய மண்ணே, அதுக்காகத்தான் உன்னை நான் வந்து காப்பாத்திட்டு வந்தேன், உனக்காக இல்ல. பதிவுங்க, பதிவுங்க, மானகட்ட பொழப்புங்க. அதான் அதுக்குதான் இவரும் பாருங்க, கட்டுற பொண்டாட்டிய சுலோச்சனாவா ஏதோ பேர் சொல்லுவாங்க, அவுத்து விட்டுட்டு தனியா கழட்டி விட்டுட்டு அந்த பெண்மகளை பாவம் அந்த அம்மாவை ரொம்ப ஒரு வாடி தெரியாது நாட்டுக்குள்ள வந்துகிட்டு. அந்த அம்மா எங்க இருக்கு? நீ ராமரை கும்பிட போற மனைவியை கூட்டிட்டு போப்பா, மனைவியை காணும். இது ஒரு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் கேட்டீங்கன்னா அதிர்ச்சி ஆயிருவீங்க. செகண்ட் பாயிண்ட் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட். அதை கேட்டு நானே ரொம்ப பயந்து போயிட்டேன். அதாவது சாதாரண அம்பேத்கர் எடுத்து எழுதுறாரு, நம்ம தமிழகத்துல எல்லாம் வந்திருக்கும்ல, இந்த வாலி இருக்கான் பாருங்க, வாலிக்கு சுக்கிரவனுக்கும் பிரச்சனை ஆயிருச்சு, அவனுக்கு இவனுக்கு பிரச்சனைனா இவருக்கு என்ன? அதுல கூட அவன் பிரச்சனை நேர்மையான பிரச்சனையா இருக்கு. வாலிதான் அண்ணே, சுக்கிரவன் தம்பி. அவங்க ஏதோ வாடிக்கு போயிருக்கிற அந்த சுக்கிரவன் போய் ஏதோ மாட்டிக்கிட்டான் ஒரு கல்லுக்கு இடையில மாட்டினமே, சரி அவன் செத்து போயிட்டான் வரல அப்படின்னு சொல்லி இவன் வந்து பதவி ஏற்றுக்கொண்டான். பதவி ஏற்றுக்கொண்டு இருக்கிறான், அவனும் பிரச்சனை, அவருக்கு காப்பாத்தி வந்திருக்கிறார் தப்பிச்சு அவனை கொலை செய்துட்டு அந்த ஒரு சண்டையில வந்ததை விட என்னால நான் போனதுமே எல்லாம் அப்படி இது வந்துட்டேன், நான் தான் மண்ணெல்லாம் அவனை விரட்டி விட்டு அவரை உட்கார்றாரு. நாயம் தானே அந்த காலகட்டத்தின் பிரகாரம், அண்ணன் தானே. ஆனா அதுக்கு வந்து இவர் யாரு, நம்ம ராமரை செட் பண்ணி ஏ ரெண்டு பேரும் சண்டை போடுங்கிறா. சண்டை போடும்போது கழுத்துல ஒரு மாலையை போட்டுக்கிறான் நீனு, நான் அப்புறம் பருந்து அடி மறைஞ்சிட்டு அப்படி தாக்கி விட்டுறா, அவனை கொலை பண்ணிருந்தா. சம்பந்தமே இல்லை. அவன் வாலிக்கு உனக்கேடா சம்பந்தம்? அப்படியே வாலின் பக்கம் நாயம் இருக்கு, அது ஒரு கொலை செஞ்சிருக்கிற. ஏற்கனவே அங்க ஒரு கொலை செஞ்சு விட்ட, இங்கிட்டு ஒரு கொலை செஞ்சு, யாரா இவரை சாம்புவனை கொலை பண்ணி விட்ட, இந்த பக்கத்து வந்து வாலியை கொலை செஞ்சு விட்ட, இந்த பக்கத்து கட்டின மனைவிய தீயில இரையாக்கி விட்ட. இப்படிப்பட்ட நீ எப்படி ஒரு நல்லவனாக இருக்க முடியும்? நீ ஒரு அயோக்கியன். சங்கத்தமிழ் சொல்லவில்லை, புரட்சியாளர் அம்பேத்கருடைய தொகுப்பு நம்பர் எட்டு தமிழில் பதிவு செய்திருக்கிறார். அப்படிப்பட்டவனுக்கு நீங்க வந்து இது மாதிரி சிறப்பு செய்வீங்க, இதை நாங்க பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறோம்னா எங்களை விட ஜனநாயகவாதி உலகத்திலே யாரும் இருக்க முடியாது. இருந்தாலும் நாங்கள் அமைதியாக இருக்க மாட்டோம். அறத்தின் பக்கம் நின்று, நேர்மையின் பக்கம் நின்று, இந்த மண்ணு உண்மையிலேயே ரத்தம் சிந்திதான் உருவாக்கப்பட்டது உண்மை என்றால், இந்த மண்ணு இந்தியாவை நான் சொல்றேன், தமிழகத்தை மட்டுமல்ல, இந்த மண்ணு உண்மையிலேயே அறம் சார்ந்து வாழக்கூடிய மக்கள் வாழ்வது உண்மை என்றால், இந்த மண்ணில் இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் தலித்துகளும் ஏனைய சக்திகளும் உழைத்து இந்த நாட்டை உருவாக்கியது உண்மை என்றால், நான் அடிச்சு சொல்றேங்க, அடிச்சு சொல்றேன், இயற்கை வலிமையானது. துறக்கட்டும் கோயில, துறக்கட்டும் கோயில. நாங்கள் தொடர்ந்து நாங்கள் இந்தியா கூட்டணி மூலமாக தொடர்ந்து கருத்துக்களை நாங்கள் பிரச்சாரம் செய்வோம். ஒவ்வொரு தெருவிலும் பிரச்சாரம் செய்வோம்.
இப்போ நடிகர் ரஜினிகாந்த் இங்க இருந்து ஒரு சீஃப் கெஸ்டா அங்க நேற்று போயிருக்கிறாரு. அப்ப ரஜினிகாந்த் போறது அவருடைய ஒரு பக்தியான விஷயம். ஆனா இருந்தாலும் ரஜினிகாந்த் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, இது ஒரு ஐநூறு ஆண்டு கால போராட்டம், ஐநூறு ஆண்டு கால போராட்டத்துக்கு இப்போ ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஐநூறு ஆண்டு காலம்னா பாபர் அந்த மசூதியை கட்டின காலத்தை குறிப்பிடுறாரு. அப்ப பாபர் வந்து அந்த கோயிலை இடிச்சுட்டு தான் கட்டி இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கருத்து அதுல வருது இல்லையா? ரஜினிகாந்த் கருத்து எப்படின்னு பாக்குறீங்க?
அதாவது ரஜினிகாந்த் ஏற்கனவே லூசுங்க. லூசுன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த லூசு அப்படின்னு அந்த காலத்திலே பேப்பர்லாம் வந்துச்சு. லூசுத்தனமா ஏதாவது பேசுவாப்புல, சங்கிகளுக்கு ஆதரவா பேசுவாப்புல. அப்புறம் திருவள்ளுவருக்கு காவிமயமாக்க முடியாது, எனக்கும் காவிமயமாக்க முடியாதுன்றது. திடீர்னு லால் சலாம்னு படம் எடுக்கிறது, அப்புறம் திடீர்னு பாபான்னு படம் எடுத்து எடுத்தது. இது மாதிரி ஏதாவது ஏட்டி பூட்டியா செய்வார். திடீர்னு வெளியில வந்து நான் பயங்கரமான ஆளு, தலித்துக்களுக்காக நான் பாடுபடுவேன்னு கா காலா கபாலி எடுக்கிறது. அப்புறம் போயிட்டு சங்கி பையன் மாதிரி அங்க போய் ஏதாவது செய்யறது. அது ஒரு லூசு. அந்த லூசு சொல்றதுல நீங்க கருத்தான எவ்வளவு சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, நைட்டு பூரா புத்தகத்தை படிச்சுட்டு பேசிக்கிறீங்க. ஒரு லூசு ரஜினிகாந்த் எனக்கு பெரியவரா, கொம்பா சூப்பர் ஸ்டார்னா. அது மாதிரி கருத்தை நீங்க பரப்பாதீங்க மக்கள் இடத்துல. அது ஒரு பைத்தியக்கார பையன் ஏதாவது சொல்லியிருக்கிறேன்னா எவ்வளவு பெரிய கருத்து, முட்டாள்தனமான கருத்து. ஏன்னா ஒருத்தர் வந்து கோயில் இடிக்கலாமா, நான் இது சொல்ல வேணாம், கட் பண்ணாம போறேன். நீ என்ன சொல்லிருக்க நல்லவனா இருந்தா, ஏய் கோயில் அந்த இடிச்சு கட்டின தப்புல நான் வரமாட்டேன்டா, இதெல்லாம் பக்கத்துல கட்டு, உன்னை யாரு வேணாம்னு சொன்னா இடிப்பா, இடிக்கிறத கட்டுவ, நீ போவேனா. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், காட்டு மிராண்டித்தனம் நான் சொல்றேங்க. ஒருவேளை அப்படியே இருக்கட்டும், நீங்க பாபர் மசூதி ஒருவேளை அப்படி கட்டப்பட்டதோட இருக்கட்டும். ஆனா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் என்ன சொல்லுது? இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு வந்த பிறகு அது எதுவுமே செல்லுபடியாகாது. பழைய தத்துவங்கள்லாம் முடிஞ்சு போச்சு. இருக்கிற இருக்கிற மாதிரி இருக்கணும். நான் சொல்றது சட்டம், சும்மா போற போக்குல அடிக்கல. அதையே உடைச்சிருக்கிறாங்க, திட்டமிட்டு உடைச்சிருக்கிறாங்க. அதுக்கு நீ சப்போர்ட்டா பேசுவியா? நீ நல்ல மனுஷனா இருந்தா நீ என்ன சொல்லியிருக்கணும்? அதே மாதிரி பக்கத்துல ஒரு கோயிலை கட்டியிருந்தாங்க, ஒரு கட்டியிருந்தாங்கன்னா நான் போய் சாமி கும்பிட்டு வந்திருப்பேன். ஆனா அது வந்து இடிச்சு கட்டியிருக்காங்க, ஆனா போக விரும்புன்னு சொன்னா நீ உண்மையான பாட்ஷா, உன்னை பாராட்டி இருப்போம். நீ ஒரு பைத்தியக்கார பையன்றதுனால இந்த வேலை செஞ்சிருக்கிற. நாளை காங்கிரஸ் ஆட்சி இருந்துச்சுன்னா நீ ஏன் சொல்லுவ அது தவறான செயலாக நடந்திருக்கிறது, நான் அதற்காக நான் மன்னிப்பு கேட்கிறது கூட சொல்லுவேன். அப்புறம் லூசு நான் சொன்ன கரெக்டா இல்லையா? அதனால வந்து லூசை பத்தி கேட்காதீங்க, வேற நல்ல கருத்தை கேளுங்க. மிக மன வருத்தத்தோட பேசி கொண்டிருக்கிறேங்க. நான் மட்டும் இல்லைங்க, ஒவ்வொருத்தரும் அமைதியாக அமைதி புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாம் அமைதியா இருக்கிறாங்க அப்படின்னு. அப்படிலாம் இல்லடி. அதாவது இப்படி அட்டுழி நடக்குறான் இந்த நாட்டுல. என்ன நான் திருப்பி திருப்பி நான் சொல்றேன், நீ துறடா, அமைதி அப்படி திறந்துட்டு போ. அப்படியே இந்தியா பூரா போய் அங்க போய் இங்க போய் இல்ல பிராமணங்க தானே அந்த நாட்டை குட்டிச்சவராக்குனாங்க. அப்ப அவன்கிட்ட போயிட்டு மந்திரம் ஓதி அங்க போய் உட்கார்ந்துக்கிட்டு, நாங்க ஒண்ணும் இந்து மதத்துக்கு எதிரி இல்லைங்க, நான் இந்து மதத்துக்கு எதிரியா? ஆனா நீ பைத்தியக்காரங்க என்ன பண்றாங்க தெரியுமில்ல? தலித்துகள் பணம் அனுப்பியிருக்கிறாங்க, பணத்தை ரிட்டர்ன் அனுப்பியிருக்கிறாங்க. உங்க பணத்தை வாங்கினோம்னா தீட்டாகி போயிடும். இதுக்குத்தான் பல பேச்சு, இதுக்குத்தான் இரவு பூரா படிப்பு, நல்லா கேட்டுக்கிறீங்க. அப்புறம் வந்து எங்க அந்த அம்மா, எங்க இந்தியாவுடைய முதல் குடியரசு பெண்மகள், பழங்குடி பெண்மகள், நீ தானே தேர்ந்தெடுத்த. அது வந்து எங்க தலைவர் சொன்ன மாதிரி கிளிதான், ஆனா கூண்டு கிளி, அது புலிதான், ஆனாலும் சர்க்கஸ் புலி. அந்த புலியை ஏன் நீ கூட்டி போலாங்க? ஏன் அந்த அம்மாவுக்கு மனு கொடுக்கல? கேட்கலாம் முக்கியமான கேள்வி. நெறியாளரை சும்மா போற போக்குல சங்கத்தை நீங்க அடிச்சுக்கிட்டு இருக்கல, அவ்வளவு வலியோட பேசிக்கிட்டு இருக்கிறேன். அனைத்து இளைஞருடைய மன குமுறலை நான் கொட்டிக்கிட்டு இருக்கிறேன். எல்லாம் பேசுறது பயப்படுறாங்க, மீடியா பேசுறது பயப்படுறீங்க. என்ன மீடியா? மீடியா போல விலைக்கு வாங்கிட்டாங்க. நாலு தூணுன்றாங்க நாட்டில், நாலு தூண்கள் தான் என்னன்னா நாலாவது தூணு பத்திரிகை, மீடியா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுவே வாயடிச்சுட்டு வர்றாரா, டே போறாரா, அங்கிட்டு வந்தாரா, இங்க வந்தாரா, தவம் பண்றாரா, அது பண்றாரா, இது பண்றாரா. ஏன்னா இதுவால நாட்டுக்கு தேவை? நான் தெரியாம கேட்கிறேன். நாடு வந்து இன்னைக்கு வந்து பொருளாதார ரீதியாக வீழ்ந்திருக்கிறது.
அதை நாட்டை எப்படி உயர்த்துவது? பத்தாண்டு நம்ம நம்ம நாட்டை ஆண்டோம், மக்களுக்கு நம்ம ஒழுங்கா உருப்படியை செய்யல, இனியாவது நாங்க ஒழுங்கா செய்யணும், அதை சொல்லு. அதை விட்டு நான் கோயில் திறந்துட்டு ராமர் கட்டி, ராமர் கட்டிச்சா படிப்பு வந்துருமா? ராமர் கட்டி இது வந்தாருன்னா எல்லாருக்கும் வறுமை போயிருமா? இப்ப ராமர் கோயில் திறந்த பிறகு எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிருமா? நான் கேட்கிறேன், ஓப்பனா கேட்கிறேங்க. ஒழுங்கா சட்டத்திட்டத்தை உருவாக்கி ஒழுங்கா திட்டங்களை உருவாக்கி மக்களை வந்து நல்லது செய்யணும். நீ தானே சொன்ன, உன் வாய் தானே சொல்லுச்சு, நான் மட்டும் ஆட்சிக்கு வந்தால் ஆண்டு ஒன்றுக்கு ரெண்டு கோடி இளைஞனுக்கு வேலை தருவேன்னு சொன்ன. மயிரையா கொடுத்த? நான் கேட்கறது சும்மா வந்து நீங்க நெறியாளர் என்ன வந்து டென்ஷன் ஆக்கப்படாது. என்னங்க கேட்டா இது பண்ணாங்க? கேட்டதுக்கு நீ வடை சுடு, இல்ல எதையாவது செய்யணும் சொன்னாயா சொல்லலையா? இன்னும் ஒரு பேருக்கு வேலை கொடுக்கல. பத்து வருஷம் பத்து ரெண்டு வேலை கொடுக்கல, இருபது கோடிக்கு வேலை கொடுக்கல, வேலை கொடுக்கல பிரதர். அப்புறம் சொன்னேன், நான் மட்டும் வெற்றி பெற்றால் டாலர் விலை இதை நான் சமமாக்குவேன். எங்க மயிரை கொடுங்க? இன்னைக்கு டாலர் விலை எங்க போயிருச்சு, இது எங்க போயிருச்சு? இதெல்லாம் கேட்கறதுக்கு துப்பு இல்லை, யாருக்கும் தைரியம் இல்லை. அதே மாதிரி பெட்ரோல் விலையை குறைப்பேன், அதை குறைப்பேன், இதை குறைப்பேன், எல்லாம் ஏறி போயிட்டு இருக்கு. பெரிய கொடுமைங்க நாட்டில் நடக்குது. இது எல்லாத்தையும் மூடி மறைப்பதற்காக ராமர் என்று
இல்ல, இப்போ இது எல்லாமே இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்கும்போது பாஜக எந்த ஒரு பக்கமும் கவனம் செலுத்தல. இப்ப மணிப்பூர்ல திரும்பவும் கலவரம் திரும்ப ஆரம்பிச்சிருக்குது. ஆனா இவங்களுடைய கவனம் முழுக்க இப்ப ராமர் கோயிலை வச்சே ஒரு பெரிய அரசியல், இதை வச்சு கவர்மெண்ட் ஸ்கூல் லீவ் விடுறது, மத்திய அரசாங்க துறைகள் லீவ் விடுறதுன்னு சொல்லி, அப்போ இதை வச்சா நம்ம தேர்தலில் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு போடுறாங்க. இது அவங்களோட தேர்தல் வெற்றிக்கு ஒரு காரணமா அமையும் நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக அமையாது. மக்களை நாங்கள் விழிப்புணர்ச்சி பண்ணி கொண்டிருக்கிறோம். ஒருவேளை அந்த அயோத்தியில மட்டும் வேணும்னா அங்கே ஜெயிக்கலாம், மத்த எங்கேயும் ஜெயிக்க முடியாது. எழுதி வச்சுக்கோங்க வெள்ளை பேப்பர்ல எல்லாம். இப்ப வந்து சோசியல், நான் சொன்ன இந்த நாலு தூண்ல அஞ்சாவது தூண் ஒண்ணு உருவாகி இருக்கிறது. அதுவே அஞ்சாவது தூண் தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த சோசியல் மீடியா. நாலாவது தூண் வந்து பத்திரிகை தான், அது வெறும் மீடியா. ஆனா அம்பேத்கர் எழுதினப்ப சோசியல் மீடியா இல்ல, நல்லா கேட்டுக்கிறீங்க, சோசியல் மீடியா இல்ல. ஆனா நான் சொல்றேன் அஞ்சாவது தூண் உருவாகி இருக்குது. முதல் தூண் தெரியுமில்ல, சட்டத்தை உருவாக்குகின்ற சட்டமன்றம், பாராளுமன்றம், அப்புறம் நீதித்துறை, அப்புறம் என்ன அதை வந்து இது பண்ற சட்ட நிர்வாகத்துறை, அதுக்கு அடுத்து வந்து மீடியா. இதுதான் நான்கு தூண்கள் அம்பேத்கர் சொன்னது. இதுதான் இந்தியாவுடைய முக்கியமானது. அஞ்சாவது தூண் சோசியல் மீடியா வந்து இருக்குது. சங்கத்தமிழன் பேசுவாரு, பேட்டை தொலைக்காட்சி டெய்லி போட்டுக்கிட்டு இருக்கும், உங்க முகத்தை வந்து கிழிக்கி. அது மாதிரி நீங்க எங்களை விலைக்கு வாங்க முடியாது. நீ விலைக்கு பெரிய பெரிய மீடியா வாங்கலாம், ஆனா எங்களை மாதிரி சோசியல் மீடியா வாங்க முடியாது. உங்க முகத்திரையை கிழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்க சோழியை முடிச்சு ராமரு வரலாறு முடிஞ்சு போயிரும், நீங்க வரலாறு முடிஞ்சு போயிரும். நீ சும்மா இன்னைக்கு நாடகம் நடத்தலாமே தவிர இதற்கு பிறகு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொல்ற சும்மா சொல்லுங்க, போற போக்குல சொல்ல. இப்ப மக்கள் ரொம்ப விவரமா இருக்கிறாங்க. குறிப்பா அந்த நார்த் இந்தியால அந்த உத்தரப்பிரதேசத்துல மட்டும் கொஞ்சம் மூளை குறைஞ்சிருக்கிறாங்க. அதுதான் உண்மை சொல்றேனே. மத்த ஸ்டேட்ல நீங்க பருப்பு வேகாதுங்க, நீங்களே மேம்படுத்தி பாருங்க. ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்டேட்லயும் வந்துருச்சு பிஜேபியோட எதிரணி. இந்த எதிரணி கூட ஒற்றுமை இருந்தாலே போதும். ஒற்றுமை இருந்தாலே இந்தியாவுக்கு நல்ல காலம் இருக்கிறது. இது மாதிரி பல பிரச்சனை வரும் இந்திய நாட்டுக்கு. ஆனா ஒண்ணு வந்து இந்தியாவை யாரும் இவங்க வந்து சொந்தம் கொண்டாடவே முடியாது. இதனால எந்த பிரச்சனையும் உருவாக்க முடியாது. எழுதி வச்சுக்கிறேன், நான் விளையாட்டுக்காக சொல்ல, அவ்வளவு புண்ணிய பூமி நான் சொல்றேங்க. இந்தியான்றது சாதாரண மண் இல்ல. இந்த மண்ணுல இவங்க நடத்துற சித்தாட்டங்கள் முடிந்து விடும். எழுதி வைத்துக்கிறீர்கள் வெள்ளை பேப்பரை.
ஆனா ஓ பன்னீர்செல்வம் நேற்று ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. ராமர் கோயில் திறப்பு விழாவுக்காக பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல ஸ்கூல்லாம் லீவ் விடுறாங்க, அரசு விடுமுறை விடுறாங்க, அந்த மாதிரி தமிழ்நாட்டிலே அரசு விடுமுறை விடணும்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
அதுதான் நல்ல சங்கிகளுக்கு நல்ல ஜிங்கு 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 தானே அடிச்சுக்கிட்டு இருக்கு. அது அது வேலை அதுதானே இருக்கு. இந்த காலத்துல உண்மை எடப்பாடியை கூட நம்ம பாராட்டலாம். இவங்க ஜங்கு ஜங்குன்னு அடிச்சுக்கிட்டு இப்படி டைலாக் விட்டுக்கிட்டு இப்படிலாம் சொன்னோம்னா நமக்கு ஏதாவது கொடுப்பாங்க, ஏதாவது கொடுப்பாங்க, சீட்டு கீட்டு கொடுப்பாங்க, கட்சி சேர்ப்பாங்க அப்படின்னு அது போ போறாப்புல அவரு இதுக்கு பிஜேபிக்கே போய் சேர்றாப்புல. செய்தி கரைச்சி கொண்டிருக்குது. ஆஹ் மாநில செயலாளர் போஸ்ட் கேட்கிறாராம் எடப்பாடி. அவனா எடப்பாடி சேர்த்துக்க மாட்டார்ல, கெஞ்சி கெஞ்சி காலில் விழுந்து விழுந்து பட்டதா அவர் சேர்க்கல. அதனால அங்க போய் போட்டு கொடுத்து காட்டி கொடுத்து அங்க இருக்கிற பிரச்சனை எல்லாம் சொல்லி அங்க ஏடிபியில் பிரச்சனை இருக்குல்ல உள்ள கட்சியில தெரியாத விஷயங்கள் ஆயிரம் இருக்கு, அதெல்லாம் போட்டு கொடுத்துட்டு அப்படியே அவங்களும் ஐக்கியமாக இருக்கான்னு திட்டம் போட்டிருக்காரு. ஆகையால் அவர் வந்து ஜிங்கி ஜாங்க வேலை செய்யறாரு.
ஆனா இப்போ இந்திய கூட்டணியை பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்ப இந்திய கூட்டணியோட தலைவர்கள் யாருமே ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு போகல. அப்போ இதுல குறிப்பா தமிழ்நாடுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு. நேற்று தினமலர் ஒரு செய்தி போடுறாங்கண்ணே, முழு பக்கத்துக்கு ஒரு செய்தி போட்டு ராமர் கோயில் திறக்கக்கூடிய நேரத்துல தமிழ்நாட்டுல வந்து வழிபாடுக்கே தடை செய்யறாங்க, தமிழ்நாடு அரசு இவ்வளவு மோசம் செய்யுதுன்னு சொல்லி ஒரு தலைப்பு வச்சு ஒரு பொய் செய்தி போடுறாங்க. தினமலரை பத்தி உங்க பார்வை எப்படின்னா இருக்கு?
நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. என்ன சார் நீங்க திடீர்னு தின மலத்தை பத்தி பேசி இருக்கிறீங்க? அவன் பேசுற அவன் ரஜினிகாந்த் இந்த நீங்க சொன்ன ஒரு ஆள் சொன்னீங்களே, எல்லாம் ஒரே சரகு, ஒரே ஒரே டீமுங்க, ஒரே மாதிரியான எண்ணம் இல்லைங்க. நல்லா தாங்க செஞ்சிச்சு தமிழக அரசாங்கம் வந்து கோயிலுக்குள்ள நான் பண்ணிக்க, நீ தனியா தனியா செட்டப் போட்டு அதை பண்ணி இதை பண்ணி பிரச்சாரம் பண்ற வேலை வச்சுக்கிற. தமிழர்கள்ட்ட எந்த வகையான மத பிரச்சனை இல்லை, சாதி பத்தி கொஞ்சம் இருக்கு, ஆனா மத ரீதியா எல்லாம் அண்ணன் தம்பியா இருக்கிறேன். வம்பு எடுக்காரா அப்படின்னு செஞ்சு கரெக்டு தான், அதுல என்ன குற்றம் இருக்கு? நல்லாவே செஞ்சிருக்கிறாங்க. அப்ப அதெல்லாம் வந்து சரியான ஒரு முன்னெடுப்பு. தமிழக அரசாங்கத்தை இந்த விஷயங்களை பாராட்டுகிறோம். அது மட்டுமல்லாமல் அறிவு உள்ள ஜனநாயக சக்திகள், நேர்மை உள்ள புரட்சிகர சக்திகள் யாருமே அங்க போகல, யாரும் போகலங்க. போன முறை சங்கிதான், சங்கி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை போன்ற சங்கிகள் போயிருக்கிறார்கள், நடிகைகள் போயிருக்கிறாங்க. நடிகைகள் தெரியுமா? என்னென்ன நடிகைகள் பேர் தெரியுமா? நடிகைகள் படம் பார்க்கறது இல்லையா நீங்க? பல நடிகைகள் இப்ப அங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் விஷயம், வேற ஒண்ணும் இல்லை. யாரும் நல்ல இந்த நாட்டை விரும்புகிறவர்கள், இந்த மக்களை விரும்புகிறவர்கள், உண்மையிலேயே நம்ம நாடு ஒரு வல்லரசு நாடாக வர வேண்டும். உண்மையிலேயே உண்மை வாய் சவுடா இல்ல, யாரும் அங்க போகல, அங்க போறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சரிண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல பல அருமையான கருத்துக்கள் சொல்லியிருந்தீங்க. குறிப்பா அம்பேத்கருடைய வாசகங்கள்ல இருந்து பல விஷயங்களை குறிப்பிட்டு இது சம்பந்தமான முழுவான ஒரு தெளிவான விவரங்களை சொல்லியிருக்கீங்க. நிகழ்ச்சியில கலந்துட்டு ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம்.
நன்றி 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 நன்றி.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.